யார் dravidar? இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி, திராவிட இனமே இல்லை, ஆரிய இனமே இல்லை. ஆரியம் என்பது குணம், திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இல்லாத இரண்டு இனங்களை உருவாக்கி இரண்டு பேரையும் எதிரிகளாக காட்டி கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க? திட்டமிட்டு கூர்தீட்டி இந்து மதத்தின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இந்து மதத்தில் தீண்டாமை இருக்கின்றது. இந்து முன்னணி சவால் விட்டு சொல்லுது, யாரெல்லாம் இந்து மதத்திலே தீண்டாமை இருக்கிறது என்று சொல்கிறீர்களோ நேருக்கு நேர் மேடை போடுகின்றோம். உங்களால் இந்து மதத்திலே தீண்டாமை இருக்கிறது என்பதை நிரூபிக்க முடியுமேனால் அன்றைய தினமே நாங்கள் பேசுவதை விட்டுவிட்டு போய்விடுகிறோம்.